என்னையா பண்ற, என்னையா பண்றீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா மக்களே? வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேதுபதி ஐயா அவர்கள் இன்னைக்கு நான் சொன்னேன்ல, அவர் யாருன்னு காட்ட வேண்டிய ஒரு தருணம். இங்கேயே வந்து மிஸ் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரோட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே ப்ரொமோ ரொம்ப ஃபயராக தான் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I love this promo. But இருந்தாலும் ஒரு டிஸ்க்ளைமர் நான் போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொமோவை நம்ம நம்புறது அப்படிங்கிறது கூடாது. வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு உடைய கருத்தின்படி நமக்கு வந்து வந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாரையும் பாரபட்சம் பார்க்காம அடிச்சிருக்காப்புல, எல்லாரையும் வறுத்தெடுத்திருக்காப்புல அப்படிங்கிறத வந்திருக்கு. இதை பத்தி நான் அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஓகே, அதில் நீங்க பாருங்க. இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க, பட் அதை நான் இங்கே ரிவீல் பண்ண முடியாது. நான் அடுத்த இதில் போடுறேன். அது எனக்கு ஷுவரா தெரியல, எல்லாரையும் நான் சொல்லிடுவேன் இப்பயே. பட் ஷுவரா தெரியல, அது வரட்டும், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து சும்மாவே உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசுறதுக்கு நமக்கு தேவையே கிடையாது. அது நமக்கு ஒரு செட்டும் ஆகாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வர்றவங்களாம் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இந்த சீசன்லேயே நம்பர் 1 உருப்படியான ஒரு ப்ரொமோ அப்படின்னா இதுதான். யார் யாரெல்லாம் கை தூக்குங்க, யார் யாரெல்லாம் சொல்றீங்க உருப்படியான ஒரு ப்ரொமோ அப்படிங்கிறது இதுதான் நான் சொல்றது. அந்த அளவுக்கு பக்காவா இருக்கு, பக்கா ப்ரொமோ. விஜய் சேதுபதி இப்பதான் கை கால்லாம் ஆடுது. முந்திலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கை கால் ஆடாது, இப்படிதான் இருக்கும். நீங்க பண்ணுங்க பாருங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும். ஹோஸ்டும் ஒரு ரியாக்ஷன் பண்றது அப்படிங்கிறது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். அதாவது திவாகர் கிட்ட கத்துறீங்க கத்துறீங்க கத்துறீங்க, இந்த ரியாக்ஷன் வருதா? இதுதான் வேணும் இது. அப்புறம் கையை காட்டிட்டு நீ ஏன் பேசக்கூடாது, நீங்க எதுக்கு பேசுறீங்க, அதை நீ பேசாத அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வருது. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் வருது, எமோஷன்ஸ் கனெக்ட் ஆகுது. சேதுபதி பெர்ஃபார்ம் பண்றாரு, இதுதான் வேணும். ஒரு hostar நீங்க you have to express your emotions. எப்படி எக்ஸ்பிரஸ் your emotions அப்படிங்கிறது தான். ஸோ பார்வதி, நீ பேசுனா கேட்கணும்னு சொல்றல்ல, அப்ப நீ மத்தவன் பேசுற அமைதியா இரு, டாமினேட் பண்ணாத, உன்னுடைய வாய்ஸை ஏத்தாத, உன்னுடைய குரல் வளத்தை ஏத்தாத. திவாகர் கிட்ட என்ன தகுதி தராத, மீட்டர் வச்ச சுத்திட்டு இருக்க, மீட்டர் வச்சுட்டு இருக்க, உனக்கு என்ன தகுதி தராது இருக்கா அப்படின்ட்டு. ஆக்சுவலா இதுல கான்டெக்ஸ்டே விஜய் சேதுபதி புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் அடிச்சது சரியான தருணம். ஏன்னா இப்ப அடிச்சாதான் அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா டூ பண்ணாம இருப்பான். எனக்கு தகுதி தராதது பேசுறது மேட்டர் கிடையாது.
அது கூட பேசிட்டு போதும். சரியா? ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தனுடைய இப்போ பிக் பாஸ்லாம் வந்து எஃப்ஜே வந்து டியூடுன்றான், மரியாதைலாம் பேசுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய தகுதியை மேம்படுத்துறதுக்குன்னு சொல்றது கரெக்டு தான். பட் இவங்க நினைச்சிட்டது எல்லாமே வேற. போஸ்ட்ல இருந்து எல்லாருமே வந்து தகுதி தராதரம்னா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்களுடைய உத இருந்து அவங்க இருந்தாங்கல்ல, அவங்க ஜாதி அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டாங்க. அது கிடையாது, ஜாதியை கனெக்ட் பண்ணல அவரு. அவன் சும்மா தகுதியை பத்தி பேசிட்டு இருக்கான். சரி, இருந்தாலும் கொடுக்கணும், கொடுக்கணும், ரோஸ்ட் கொடுக்கணும், கொடுத்துட்டான், வேற லெவல் கொடுத்துட்டாப்புல. ஸோ நம்மளை விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்விச்சிட்டார். இந்த ப்ரோமோ மூலமாக நம்மளே அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போறார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ அதுக்காக ப்ரோமோ எடிட்டருக்கு ஒரு ஃபயர் விடுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், ஓகே, ப்ரோமோ எடிட்டருக்கு ஒரு ஃபயர் விட்டுருவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ப்ரோமோ எடிட்டிங்காக கூட இருக்கலாம். நம்ம எத்தனை சீசன் பார்த்துருக்கோம், டக்கு டக்கு டக்குன்னு எடிட் பண்ணி சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்கும். ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயமும் இருக்காது. அந்த மாதிரி இது இருந்துடக்கூடாது, அந்த மாதிரி இது இருந்துடக்கூடாது. ஸோ அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உரிக்காமல் எடிட்டிங்காக கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து ஓப்பனாக இப்போ சொல்கிறேன், எபிசோடில் நம்ம பார்ப்போம். நான் அதை விஜய் டிமோட்டிவேட் பண்ணுறேன்னு சொன்னா நினைக்காதீங்க, எபிசோட் பார்த்து முடியும். ஏன்னா நம்ம ப்ரோமோ பார்த்து ஏமாந்துட்டோம். இந்த சீசன் எல்லாமே 4 வாரம் அப்படிதான் நடக்குது. இந்த வாரமும் நான் ஏமாறுறதுக்கு இல்லை, ஓகேவா? அந்த அளவுக்கு மைண்ட் வந்து எனக்கு அப்செட் ஆயிடுச்சு. நான் அதான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறாப்புல ப்ரோமோ ரியாக்ஷன் இருக்கு, அதில் தான் நம்ம வந்து வேற லெவலில் பார்க்க போறோம். பார்வதி ஒரு அடி, நீ அமைதியா இருன்னு ஒரு அடி. திவாகர் நீங்க யார் சார் பேசுறது கதை? அதை பத்தி நீ யார் பேசுறது? அவங்க என்னாலும் பேசிட்டு போட்டோம், சரியா? அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அவரையும் போட்டு ஒரு அடி, இவரையும் பொழந்துட்டாரு. எல்லாத்தையும் கேட்டிருக்காருங்கிற மாதிரி தான் வந்திருக்கு தகவல். யாரையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே கேட்டிருக்காப்புல மனுஷன். ஒவ்வொருத்தனுடைய கேலிபரையும் டெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் வந்திருக்கு. இதுதான் வேணும். அஸ் அ hostar நீங்க யாருக்கும் பார்ஷலா இல்லாம எல்லாத்துக்குமே அவங்களுடைய குறை நிறைகளை எடுத்து சொல்லும் விதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கணும். இப்ப அடுத்து 4வது ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சு வரும். எப்ப தெரியுமா? 5 மணிக்கு வரும்னு நினைக்கிறேன். 5 மணியோட முடிஞ்சிடும். 4 ப்ரோமோ போட்டு முடிச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு 4 ப்ரோமோ கன்ஃபார்மா தெரியுது. அன்பு கேங்கையும் இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் அடுத்த ப்ரோமோல நான் லைவ் வரும்போது ஃபயர் விடுறேன். ஓகே, ஸோ அது நான் கண்டிப்பா சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சு, தரமா இருக்கா அப்படின்னு? தரமா தான் இருக்கு, தரமா இருக்கு. நல்லா பார்வதியை கவனிச்சிருக்காப்புல. பார்வதிக்கு இது வேணும். ஏன்னா அவங்க தான் பேசுறப்ப, அவங்க டாமினேட் பண்றப்ப நல்லா ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பார்வதியோட வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர டாமினேஷன். ஓகே, பயங்கரமா இருக்கும், அடிச்சு நகர்த்துற மாதிரி இருக்கும் வாய்ஸ். அந்த வாய்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணா முடியாது கண்டிப்பா.
முடிஞ்சு. அதனால விளக்கு மாமா அப்படின்ற விஜய் சேதுபதி அவருடைய பேர் வந்து இன்னைக்கு ஃபயர் விடுற மாமாவா மாறுதா அப்படிங்கறத எபிசோட் ரிவ்யூல தான் நீங்க பார்க்கணும். நான் எபிசோட் ரிவ்யூல எதுவுமே இல்லாம வந்தேன்னா பையன் வந்து பாத்தீங்கன்னா தெருக்கி விட்டுருக்கான்னு நான் சொல்லுவேன், அன்பு கேங்க ஓட விட்டுருக்கான்னு நான் சொல்லுவேன். இல்லையா விளக்கு எடுத்துட்டு நான் வருவேன் நைட் எபிசோட் ரிவ்யூ. நீங்க அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும். நீங்க எபிசோட் ரிவ்யூ நீங்க வருவீங்கல்ல, வர்றப்ப நான் விளக்கு எடுத்துட்டு வந்தனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே அப்போ வந்து விளக்கு பிடிச்சிருக்காரு அப்படின்னு. இல்ல விளக்கு பிடிக்காம சும்மா நார்மலா நான் அப்படி வந்து கேஷுவல் உட்கார்ந்தனாலே நீங்க புரிஞ்சுக்கணும் எபிசோட் வந்து ஃபயரா இருக்கும் அப்படின்னு. ஓகேவா? டீலா? டீல் தானே இன்னைக்கு நைட்டு? ஏன்னா நான் இப்பயும் சொல்றேன், இந்த ப்ரோமோ பார்த்து நம்பாதீங்க, ஆஹா ஓஹோனா வரக்கூடாது, சரியா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மௌன அஞ்சலி இருக்கு, எல்லாம் வந்துருங்க. நைட்டு ஒரு கூட்டம் இருக்கு, மௌன அஞ்சலி வச்சிருக்கேன், சரியா? இன்னைக்கு ஒருத்தர் வெளியே போறாருல, அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தும் இடம் இன்னைக்கு வந்து நைட்டு வர போறீங்க. வந்து எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் என் கூட சேர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தணும், சரிங்களா? இன்னைக்கு எபிக் செட் இருக்கு, ப்ளீஸ் அது மட்டும் வந்துருங்க. ஓகே தானே? மறக்காம வந்துருங்க. விளக்கு பிடிக்கிற மாமா சாங் வேண்டாம், ஏன்னா நல்லா பாடியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு, இந்த ஷோவை நல்லா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது விளக்கு பிடிச்ச மாமா அந்த சாங் வேண்டாம். ஓகே தானே? வேண்டாம், தப்பா இருக்கு, நல்லா இருக்கும், நம்புவோம் நம்புவோம். இருந்தாலும் பாட்டு பாடவா? வேண்டாம், நல்லா இருக்காது. ஸோ இப்போ ப்ரோமோ ரியாக்ஷன் போயிருவோமா? வாங்க ப்ரோமோ ரியாக்ஷனுக்கு போவோம். வேற லெவல் ப்ரோமோ வந்திருக்கு, ஆஹா வந்திருக்கு, ஆசையில் ஓடி வந்தேன். லா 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 லா. ஆஹா ஆஹா,
ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் போது அவங்க
ஏன் இவ்வளவு சத்தம் வரும்? இல்ல சார், ஒரு விஷயத்த சொல்லும் போது ஆப்போசிட்ல அவங்க கொஞ்சம் கத்தனா நான் கொஞ்சம் ஏத்துறேன் சார்.
ஆமா சார்,
சொல்ல விரும்புறீங்களா? ஆமா.
அமைதியா எதிர்பார்க்கறீங்கல்ல, அப்ப நீங்க அமைதியா
இன்னொரு அமைதியா இருக்கிற போய் இருக்கீங்க, அப்ப நீங்க அமைதியா இருக்கணும்ல. இல்ல சார், நான் பேசினா நான் அமைதியாயிட்டேன், அவங்களும் பேச அமைதியாயிட்டாங்கன்னா அப்ப ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பில்டப் ஆகாது சார். பார்வதி பேசினா பேசியிருப்பா. அடுத்து நான் ஒன்று பேசுறேன், அவங்க ஒன்று பேசுறேன், ரெண்டு சைடும் பேசினா அமைதியாயிட்டோம்னா ரெண்டு சைடும் கான்வர்சேஷன் வராது சார் அப்படின்னு கேட்பா நினைக்கிறேன். அடுத்து ஏன்னா மதுரைக்கார கிளியில சும்மா இருக்க மாட்டான், கேப்பா கேப்பா.
திவாகர் கத்துறீங்க கத்துறீங்க கத்துறீங்க.
இவருக்கு தமிழ் பேச தெரியுமாங்க விஜய் சேதுபதிக்கு? திவாகர் கத்துறீங்க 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 அப்படிதானே வரும். கத்துறீங்க கத்துறீங்க கத்துறீங்க.
இரு, இன்னொரு தடவை கேட்டு வரேன்.
பாக்குறீங்கல்ல, அப்ப நீங்க அமைதியா இருந்துருவீங்களா?
ஓகே,
கத்துறீங்க கத்துறீங்க கத்துறீங்க.
கத்துதீங்க கத்துதீங்க கத்துதீங்க. என்னடா நம்ம தலைவன் எம்ஜிஆர் ஸ்டைல் வருது. சரி ஓகே,
ஒரு மீட்டரோட போயிருக்காரு உள்ள. இப்ப
அது மீட்டர் இல்லை, அது குவார்டர்.
தராரா என்ன ஒரு மீட்டர் வச்சுக்காங்க.
அவர் தடாரத்துக்கு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு.
உங்களுக்கு கருத்து வேணா கருத்தை சொல்லுங்க
உங்களுக்கு கருத்துனா கருத்தை சொல்றா மூதேவி.
சார். என்ன சார் தராரா?
அது எதுக்குடா தராதரத்தை பத்தி பேசுற? தராதரத்தை பத்தி எதுக்கு நான் பேசுறேன்
பேசுறப்பே நீங்க
சார்? பேசுறப்ப நீ வா போன்னு சொல்றாங்க சார்.
பேசுறாங்க சார்.
நீங்க யாரா தராதரத்தை பத்தி பேசுற?
யார் சார் நீங்க?
யாரு தராதரத்தை யாரா பேசுற? தராதரத்தை பத்தி. சூப்பர் சேதுபதி, சேது பிரிச்சுட்டையா? பிரிச்சு விட்ட. I love you, I love you Sethupathi, I love you. பிரிச்சுட்ட. ஆனா ஒண்ணு, இதே மாதிரியே நீங்க சபரியையும் பிரிக்கணும். இதே மாதிரி நீங்க சபரியையும் பிரிக்கணும். சபரியை பிரிக்கணும், கனியக்காவை பிரிக்கணும், இதே மாதிரி எஃப்ஜேவை பிரிக்கணும். எல்லாத்தையும் பொதுவா பிரிச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நாங்க ஃபயர் விடுறோம், நான் தீ எடுத்துட்டு வரேன்றேன். வெளியே இருக்கும்ல தீப்பந்தம், தீப்பந்தத்தை எடுத்துட்டு வரேன் இன்னைக்கு. நீங்க ஃபயர் விட்டுருந்தீங்க அப்படின்னா ஃபயர் தீப்பந்தத்தை எடுத்துட்டு வரேன்றேன். எரிய விடுறேன். லைவ் எரியும், பத்தி எரியும் வாங்க. இன்னைக்கு எரியும் என் லைவ்ல பத்தி எரிஞ்சு தீப்பந்தத்தை எடுத்துட்டு வரேன். குச்சி வச்சு கூட கொளுத்துறேன்றேன் நான். லைக்கை போடுங்கப்பா, யாரும் லைக்கே போட மாட்டேங்க. சரியா? அப்படி வரலன்னு ஏன் இன்னைக்கு நைட் ஒரு பாட்டு வரும். என்ன பாட்டுன்னு உங்களுக்கே தெரியும். விளக்கு விளக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி லைவ் என்ஜாய் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அவர் லைவ் போயிட்டு வந்த பிறகு நம்ம லைவ் போடுவார்னு நினைக்கிறேன். இவன் என்ன நம்மளை கலாய்ச்சிருக்கான். இப்பதான் யார் ஆச்சு அப்புறமா நம்ம பேசுனது. ஆமா, அப்ப அந்த விஜய் போட்டு விடு, அவன் ஏதாவது கலாய்ப்பான் நம்மளை போட்டு போட்டு எல்லாம் ஸ்கிரீன்ல உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன் நினைக்கிறேன். என்ன மாதிரி பண்றாயா மாமா அப்படின்ற மாதிரி நடக்குமா? டிவியில லோ வால்யூம் வச்சா கவுண்ட் கம்மியாயிருமா? Hi Sabari, FJ, Kani, Ramya, Gana Bala roast confirm. பற்றி எரியும் இன்னைக்கு.
ஆனா நான் சொன்ன ரியாக்ஷன்ல ஒண்ணு விஜய் சேதுபதி மாத்திட்டாரு, பாத்தீங்களா? கவனிச்சிங்களா? அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு என்னமோ என் ரிவ்யூ பாக்குறாப்புல தான் தோணுது, பிக் பாஸ் டீமே பாக்குறாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா நான் என்ன சும்மா சொல்லுவேன், கண்ணை மூடிட்டு கண்ணாடி போட்டு வந்துடுறாப்புல, ஒரு ஆக்ஷன் கிடையாது, சும்மா அப்படியே நின்றுட்டு ஒத்தகையை பேசிட்டு இருக்கிறாப்புல, அடிச்சு ஊதுறோம், அடி இப்படி ரியாக்ஷன் பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, ஹேண்டை தூக்கி போடு, அப்படி இப்படின்னு சொன்னோம்ல. அதுக்கு இன்னைக்கு வந்திருக்கா இல்லையா அப்புறமோ? அப்ப பாக்குறாப்புல, எபிசோட் ரிவ்யூல பாக்குறாங்க. ஓகே, அதனால நம்ம நம்புவோம், நம்புவோம், கண்டிப்பா செய்வாப்பு, செய்வாப்பு. பிம்பிரிக்கு குலாபியா. ஏம்மா ஜெனி நல்லா போயிட்டு இருக்குது, நார அடிச்சிருக்கீங்க போலயே நீங்க. பிம்பிளிக்கு ஜிலாபி, பங்களிக்கு புலாபின்னு. இருங்கம்மா, இப்பதான் ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன? ஏன் நான் பிலீவ் பண்ணலையா? ஏ இப்பயும் நான் சொல்லிவிட்டேன், பிலீவ்லாம் பண்ணல, சரியா? நான் தான் விஜய் பிஆரா. நான் இப்பயும் சொல்றேன், பிலீவ் பண்ணாதீங்க. பிலீவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நேரம் தான் வேஸ்டா போயிடும். நான் என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் இருக்காது, சரியா? ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஷோ போங்க. நான் இப்பயும் ஓப்பனா சொல்றேன், ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஷோவுக்கு போங்க. சும்மா போயிட்டு நல்லா பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லலை, வெயிட் பண்ணுங்க. நைட் லைவ்ல பத்தி தெரியும். விஜேஎஸ்பிஆர் தான் விஜித்தா. கானா வினோத் ரோஸ்டிங் இருக்குமா? இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு நான் பத்தி எடுத்துட்டு வரேனா, அதாவது குச்சி எடுத்துட்டு வரேனா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எடுத்துட்டு வரேனா அப்படிங்கிறத வச்சு நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. விளக்கு எடுத்துட்டு வந்தா எபிசோட் மொக்க, குச்சி எடுத்துட்டு வந்து பத்த வச்சேன்னு வைங்க பயங்கரமா இருக்கும். ரம்யாக்கெல்லாம் இன்னைக்கு ரோஸ்ட் வரணும், வந்தாகணும், இன்னைக்கு வந்தாகணும் ரோஸ்ட். ரம்யாக்கெல்லாம் ரோஸ்ட் வரணும். I think விளக்கு தானா? இப்பயேவா விளக்கு ma'am? Bro, if show is not good today I will ask you bro. கண்டிப்பா கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஏன்னா இப்பயே பாட அவரை வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். பிஜேஎஸ் வந்து கொஞ்சம் இது பண்ண வேண்டாம். பிஜேஎஸ் ஒன்லி டார்கெட் பாரு திவாகர். அப்படி நடந்துருச்சுன்னா இன்னைக்கு இருக்கு விளக்கு மாமாக்கு பூஜை. நைட்டு துர்கா பூஜை பண்றோம் விளக்கு மாமாக்கு. இந்த கண்டஸ்டன்ஸ் பார்த்தா பிக் பாஸ்க்கு மொக்கையா தான் இருக்கு. அன்பு கேங்க கொஸ்டின் கேட்கலன்னா வேஸ்ட். கண்டிப்பா கேட்பாருன்னு நினைக்கிறேன், நம்புவோம். பை ப்ரோ, எபிசோட் பார்ப்போம். சரிப்பா, சரி நான் கிளம்புவா. அரங்கில் இருந்தவர்கள் அடுத்து வருதுப்பா, அரங்கில் இருந்தவர்கள் அடுத்து வரும். துர்கா பூஜை இருக்கா இல்ல சாதா பூஜைங்கிறத பார்ப்போம். வரட்டா? பிபி டீம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்றாங்களா? ட்ரை பண்ணுவோம். லைவ்ல ஜாயின் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.